அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இப்போ சமீபமாக வந்து ஒரு நோய் ஒன்று வந்திருக்குது. அந்த நோய்க்கு வந்து எதுவும் மருந்து எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு வந்து நிரந்தரமான மருந்து, நல்ல மருந்து, எந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானை நம்பி நிற்கிறது தான் அதுக்கு சரியான மருந்து. நாம் தமிழர் கட்சி தான் அதுக்கு சரியான மருந்து. இது வந்து எப்படிடா சும்மா அப்படியே சொல்லிட்டு இப்படி போயிடுறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இந்த மண்ணுக்கு செய்ததை இது வரைக்கும் எவனும் செய்யவும் இல்லை, இனிமே எவனும் செய்யறதுக்கு அந்த திங்க் பண்ண கூட அவனுக்கு தெரியாது. இன்னைக்கு மேற்கொண்டு நான் பார்க்குறேன், நெல்லையில அந்த ஒரு மேயர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஒரு வீடு கட்டணும்னு நீங்க வந்து மரத்தை உடனே நட்டுட்டு அதோட சான்றிதழ் என்கிட்ட நீங்க காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு நான் அனுமதி தருவேன் அப்படின்னு சொல்லி கூட நான் ஒரு போஸ்ட் இன்னைக்கு பார்த்தேன். அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வருது, இந்த மாற்றங்கள்லாம் எங்க இருந்து வருதுன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து வருது, அண்ணன் சீமானின் கருத்துல இருந்து வருது, நம்மளோட ஆட்சி வரைவுன்னு கொடுத்தோம்ல அந்த ஆட்சி வரைவுல இருந்து வருது. இல்லைன்னா எப்படி போயிருந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 41 பேர் வந்து அந்த மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த மரணத்துக்கு காரணமா ஒரு வகையில இருக்கிற அவங்க வந்து உள்ள போயிட்டு சிறையில இருந்து ஜாமீன்ல வெளியில வருவாங்க. வெளியில வந்தோடனே கேக் ஒட்டிக்கிறாங்க பாருங்க, அந்த இனிப்பெல்லாம் வழங்கி. இதெல்லாம் எது மாதிரியான மனநிலைன்னு தெரியல. பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க இதுல இங்க என்னடா இது இப்ப சமீபமா வந்து திமுகவை தான் அடிக்க மாட்டேன்றீங்க, எப்ப பார்த்தாலும் வந்து தவெக, vijay, இந்த Tvk இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா அதுக்கான காரணத்தையும் இப்ப நான் சொல்றேன். இப்போ திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு, Bjp இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இருந்துச்சு. அதுல ஏதோ ஒரு அளவுக்குனாச்சும் ஏதோ மக்களுக்கு வந்து ஏதோ ஒண்ணு செய்யணும், இல்ல வந்து செய்யற மாதிரி காட்டிட்டுனாச்சும் நம்ம வந்து ஆட்டையை போடணும் அப்படின்ற எண்ணம்னாச்சும் இருந்துச்சு. ஆனா இது எதுவுமே இல்லாம அது சொல்லுவாங்கல்ல, ஏதோ நம்ம வந்து வெந்ததை தின்னுட்டு கண்டதை பேசிட்டு அலையிறோம் அப்படின்றது, அது வந்து இவங்களுக்கு தான் சரியா இருக்கு. இப்ப எங்கிட்ட வந்து ஒருத்தவங்க இந்த தாவேக்கால வந்து ஒரு தம்பி வராருன்னு வச்சுக்கோங்க, வந்து என்கிட்ட கேட்கறான், நீங்க வந்து தாவேக்கா ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டான்னா, இருக்கலே மிக சிறந்த கட்சி தவெக தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வாதம் பண்ணானா நான் என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க? நான் சீமானின் தம்பி, ஒரு ஊடகவியலாளர், நான் என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க நீங்க? அவன்கிட்ட விவாதம்லாம் பண்ண மாட்டேன். பண்ணாம ஆமாம் தம்பி இருக்கலே உங்க கட்சி சிறப்பான கட்சி தம்பி அப்படின்னு சொல்லுவேன். ஏன்? ஏன்னா அவனுக்கு என்ன சொன்னாலும் அவனுக்கு தெரியாது. அவன் அப்படிதான், அவனை வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ வந்து கொசு நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ஒழிச்சிடணும். அப்படி இல்லைன்னா இந்த டெங்கு, மலேரியா இது போல பல காய்ச்சல்கள், நோய்கள் அதிகமா வரும். அதுக்கு நம்ம நாய்களை விட்டுடலாமா அப்படின்னு பார்த்தா தெரு நாய்களுக்கு அரவணைக்கணும், அதை சரிப்படுத்தணும். அதுக்கு வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் ABC அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து ஒதுக்கி இருக்கிற அந்த அதோட வளர்ச்சியை அதை வந்து அடுத்தடுத்தது வந்து உற்பத்தி ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு இது இல்லாம வந்து இருக்கிறதுக்காக வந்து குடும்ப கட்டுப்பாடுலாம் பண்றாங்க பாருங்க. அது போல வேலைகள்லாம் பண்ணணும். அது போல வேலையை தான் நம்ம வந்து இந்த திமுக இது போல பல கட்சிகளை வந்து நம்ம வந்து அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அதுக்குன்னு வந்து நாயின்னு சொல்லிட்டேன்னு ஒண்ணு நினைச்சிடக்கூடாது, அப்பெல்லாம் சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதே போல வந்து அதிகமான கூட்டங்கள்ல வருதுடா, ஒயின்னு சத்தம் போட்டுட்டு வருதுடா அப்படிங்கிறதுனால கொசு வந்து இந்த நாட்டுக்கு வந்து நன்மை பயத்துறாதுங்க.
இருக்கிறதுல கம்மியானது வந்து புலிகள் தான். இந்த புலியும் யானைகள் இதுதான் வந்து காட்டுக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது. அது போல வேலைகளை தான் வந்து நம்ம வந்து செய்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வேலைகளை வந்து நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு மாற்றத்தையும் உண்டு பண்ணிட்டு இருக்கு இந்த மண்ணில். இதே திமுகவுல இருக்கிறவங்களை மேற்கொண்டு மாத்தி இருக்குங்க. இதுக்கு வந்து நான் பல உதாரணங்கள் சொல்லலாம். ஏன்னா நான் வந்து தஞ்சாவூர்ல முத முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சி கொடிக்கம்பம், இப்ப நான் சொல்லலாம், கொடிக்கம்பம் நட்டதுக்கு உண்டான அந்த பணத்தை வந்து கொடுத்து என்னாலதான் செய்ய முடியல, நீனாச்சும் செய்ப்பா அப்படின்னு சொல்லி செஞ்சது வந்து ஒரு திமுக அண்ணன். நான் இப்போ வந்து பேர்லாம் சொல்லி அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்க நான் விரும்பலை. ஒரு திமுக அண்ணன் தான் வந்து செஞ்சாங்க. அப்போ வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு மனநிலை இருக்குது, அவங்களுக்கும் வந்து தமிழர்கள்ன்ற உணர்வு இருக்குது. அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்யறோம், இவங்களை வந்து கட்சியில வந்து அவங்க வந்து அவர் அன்னைக்கு சொன்னதுதான், என்கிட்ட கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு வந்து பல வேலைகள்லாம் இருக்கு தம்பி, அதனால நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர அந்த இடத்த விட்டு இப்போ அவர் அங்கேருந்து வரணுன்ற அவசியம் இல்லை. ஆனா அந்த தேர்தல் மேற்கொண்டு ஒரு 2 தேர்தலில் வந்து அவர் வந்து வாக்கே செலுத்தலை. திமுக தான், ஆனா வாக்கு செலுத்தலை. இது வந்து நான் பேசுறது வந்து இந்த இயற்கையை நான் நம்புறவன், இயற்கையின் மீது வந்து உண்மையா நடந்த விஷயங்கள் தான் அது. இதுல வந்து பொய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அப்போ வந்து இது போல சமயங்களில் நம்ம இருக்கும்போது அண்ணன் சீமான் வந்து இங்க திமுக வந்து இப்போ வந்து விமர்சிக்கல அப்படின்றதுக்கெல்லாம் வந்து ஒரு அர்த்தமே இல்லை. ஏன்னா அண்ணன் வந்து ஒவ்வொரு நாளும் பேசும்போது ஒவ்வொரு இதுலையுமே வந்து அர்த்தம் இருக்கும். சில பேர் பின்னோட்டத்தில் கூட போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். பார்த்துட்டு கூட நான் உங்களுக்கு இன்னைக்கு கூட பேசணும்னு கூட சொல்லியிருந்தேன். சில பேர் வந்து குரல் பதிவை போட்டிருந்தீங்க, சில பேர் அழைச்சு பேசுனீங்க. அப்போ வந்து பல பேர் நீங்க பேசும்போது எனக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பல பேர் வந்து நம்பிக்கையோட தான் இருக்கீங்க. சில பேர் வந்து இன்னும் நீங்க வந்து நம்பாம இருக்கீங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. முதல்ல நம்புங்க. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் நானும் கூட இந்த ஹோமியோபதி டேப்லெட் மாதிரி தான். ஹோமியோபதி மருந்து இருக்குல்ல, அது நீங்க நம்புனாதான் அது வந்து வேலை செய்யும். அப்படி இல்லை நீங்க நம்பலை அப்படின்னா அது நீங்க எவ்வளோ காசு கொடுத்து எத்தனை மாசம் குடிச்சிட்டு இருந்தாலும் சரி, அந்த சப்பி சாப்பிட்ற மாத்திரை எடுத்து நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு பயன் அளிக்காது. நாம் தமிழர் கட்சியில நீங்க நம்பி நிற்கணும். இப்போ சில பேர் கேட்டிருந்தாங்க, அண்ணன் திருமாவளவனுக்கு வந்து அண்ணன் சீமான் வந்து இப்படி பேசுறாரு, அவரை வந்து அடிச்சா நான் அடிப்பேன்னு சொல்றாரு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஏன் திமுக வந்து பேசுறதே இல்லை அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த திருமதி பழனிசாமின்னு ஒரு படம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து இந்த சுந்தரராஜன் ஒரு டைரக்டர் கவுண்டமணி வந்து அங்கிருந்து வந்துட்டு இருப்பாப்புல. கவுண்டமணியை மாட்டி விடணுங்கிறதுக்காக இவர் என்ன செய்வார், ஒரு கரடியை முதல்ல பிடிச்சிருவாரு. பிடிச்ச உடனே அதை என்ன செய்யும், அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாங்க மாத்தி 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 வந்து இந்த சுந்தரராஜன் வந்து அந்த மரத்தை அப்படியே சுத்திக்கிட்டே, அது ராத்திரி ஆயிடும், காலையிலே ஆயிடும். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து கவுண்டமணி வருவாப்புல. இந்த கரடியை விட்டுட்டா கடிச்சிரும் கரடி. அப்ப அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம எப்படியாவது இதுல இருந்து நம்ம வெளியில வரணும். அதே சமயங்கள அந்த கரடியோட கையை தெரியாம பிடிச்சிட்டோம், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலையில சுந்தரராஜன் சுத்திட்டு இருப்பாப்புல. அப்ப கவுண்டமணி வரும்போது இவர் என்ன செய்வாரு, இப்படி சுத்திக்கிட்டே இருக்கும்போது பாக்கெட்ல இருந்து பணத்தை வந்து அவர் கீழே போட்டுக்கிட்டே இருப்பாப்புல. அதை வந்து கவுண்டமணி பார்த்துட்டு என்னன்னு கேட்பாரு. உடனே இவர் சொல்லுவாரு, ஒரு சுத்துக்கு 100 ரூபா கிடைக்குது, இதை பிடிச்சி சுத்தணும்னா வந்து பணம் கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒண்ணு. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கூட தெரியாம அந்த காமெடி சீனுக்கு அவர் வந்து கவுண்டமணின்னு சேர்ந்து சுத்துவாரு.
அவர் கவுண்டமணி கையில எப்படி வந்து அந்த கரடியை பிடிச்சி கொடுத்தாங்களோ அதே போல நாங்க என்ன செய்யறோம், அண்ணன் சீமான் என்ன செய்யறாங்க, தம்பி இடும்பாவனம் கார்த்தி, நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தவெக கையில வந்து திமுக பிடிச்சி கையில கொடுத்துடணும். ஏன்னா அவங்ககிட்ட மாட்டிட்டா அவன் வந்து தவெக தவெக தான் சொல்லுவாங்க தவிர, நீ அவன்கிட்ட கருத்தா சொன்னா கூட அவன் வந்து அதை ஏத்துக்க மாட்டான். நம்ம அந்த வேலையை நம்ம வந்து தெளிவா செய்துட்டோம். அதே சமயத்துல செய்துட்டு நம்ம வந்து விட்டுட்டு போயிட்டோமா அப்படின்னு கேட்டா அது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அந்த கரூர் பெருந்துயரம் வந்து 41 பேர் இறந்தாங்கல்ல, அந்த 41 பேர் மரணத்துக்கு விசாரிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு போட்டு ஒரு ஆணையம் வந்து உண்டு பண்ணி அதுக்கு வந்து ஒரு டீம் போட்டிருக்கிறாங்க. அந்த டீம்ல வந்து ஒரு முக்கியமான கருத்துக்கள் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே இருந்தாலும் அவர்களும் தமிழர்களா இருக்காதவங்க தான் இந்த இதை வந்து நீங்க வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு உண்மையிலேயே சட்டமன்றத்துல யார் பேசியிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தமிழினத்தின் அடுத்த தலைவர் அடுத்த முதல்வர்னு இருக்கிறார்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்க அதை பேசியிருக்கணும். இல்ல திமுக வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்குல்ல, அந்த திமுக அதை பேசியிருக்கணும், எதிர்த்து இருக்கணும். என்ன செய்யணுமோ வந்து அந்த அளவு ஃபேஸ் பண்ணி முட்டி இருக்கணும். ஒரு முட்டு, இந்த ஹிந்தி தெரியாது போடான்னு அளவுக்கு வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து முட்டி இருக்கணும். ஆனா யார் தெரியுமா வந்து செய்திருக்கிறது, அந்த ஒரு முட்டு முட்டி இருக்கிறது இந்த தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் உலகம் முழுவதும் எங்க பிரச்சனைனாலும் அங்க வந்து முன்னாடி நிற்கிறார் நம்ம அண்ணன் சீமான் தான் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. நீங்க மாநில சுயாட்சின்னு பேசுனீங்க, ஆனா அந்த மாநில சுயாட்சியை நீங்க காக்க வேண்டியது உங்களோட கடமை இல்லையா அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு அறிக்கை வந்திருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும். அண்ணன் சீமான் வந்து ஏதோ ஒரு காரணம் இல்லாம ஒரு இதை வந்து சொல்ல மாட்டாருங்கிற முதல்ல நம்புங்க. அது வந்து ரொம்ப நமக்கு வந்து முக்கியம். நம்பி நிற்கணும். இப்போ எங்களெல்லாம் வச்சிருக்கிறாங்க, நாங்கெல்லாம் நிற்கிறோம் அப்படின்னோம்னா, நாங்கள் வந்து ஒரு வகையில் வந்து ஒரு RSSன்னு வச்சுக்கோங்களேன், RSS மாதிரி தான். RSSல எப்படி வந்து சித்தாந்தத்தை மட்டும்தான் கையில வச்சிருப்பானே தவிர அவன் வந்து வெளியில எத்தனை பேர் இருக்கான்னு கூட நம்ம யாருக்குமே தெரியாது. அதே போல தான் இங்க நாம் தமிழர் கட்சியில் உள்ள RSS தான் நாங்கெல்லாம். அது RSSனா அந்த அமைப்பு மாதிரி நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி. நாங்கள் வந்து இன்னைக்கு ஊடகவியலாளராக இருக்கிறோமா, சில பேர் பேச்சாளராக இருக்கிறானா, சில பேர் மருத்துவனா இருக்கிறானா, சில பேர் வழக்கறிஞராக இருக்கிறானா, எல்லா இடத்துலையும் எல்லா அலுவலகத்திலையும் நம்மளோட ஆட்கள் இருக்கிறாங்க. காவல்துறையில் நம்மளோட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம அண்ணன்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம அப்பா அம்மார்கள் நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. அதனால நம்பி நில்லுங்க. நீங்க எல்லாருமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு இடத்துல வந்து படிக்கணும் அப்படின்னு போனா ஒரு கல்லூரியில ஏதோ ஒரு படிப்பு தானேங்க படிக்க முடியும். அடுத்தது வந்து அதுல இருந்து அடுத்தடுத்தது தான் நீங்க ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் வந்து அடுத்த படிப்பு படிக்க முடியும். அதுக்கு நிறைய பணம்லாம் செலவாகும். ஆனா நான் வந்து பணம் அதிகமாக செலவு பண்ண மாட்டேன், உண்மையா இருப்பேன். அதே சமயங்கள்ல எனக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும். எல்லாமே என்ன, நான் ஜேர்னலிசம் படிச்சுக்கணும், ஒரு பத்திரிகை துறைக்கு நான் வரணும், நான் ஒரு பேச்சாளர் ஆகணும், நான் ஒரு மருத்துவர் ஆகணும், அந்த மண்ணின் காவலர் ஆகணும், இந்த நான் மண்ணை நேசிக்கணும், ஒரு உயிர்மை நேயனாகணும், நான் ஒரு ஞானியாட்டம் எனக்கு வந்து சிந்தனை ஆற்றல் அதிகமாக வரணும், நான் பெருசாக வந்து ஒரு படிப்பாளியாக நான் வரணும், படிக்கும் திறன் எனக்கு அதிகமாக இருக்கணும், எல்லாரையுமே நான் நேசிக்கணும் அப்படின்னு பல பேர் பல எண்ணங்கள்ல பல கருத்துக்கள் இருந்துட்டா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமில்ல?
அண்ணன் சீமானின் கரத்தை அப்படியே கைப்பற்றிக்கிட்டு நேராக வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கு. உங்க பிள்ளைகள் இருக்கிறாங்களா இணைச்சி விடுங்க. உங்க அக்கம் பக்கத்துல யாரும் இருக்காங்களா அவங்கள இணைச்சி விடுங்க. அதுதான் சரியா வந்து சரியா இருக்கும். அதுல சேர்த்து விட்டுட்டாலே நாம வந்து நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, சர்வரோக நிவாரணின்னு நீங்க சொல்லலாம். இடும்பவனம் கார்த்தியை பாருங்க, பெருசா பேச தெரியாதவங்களாம். நம்மளோட சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கோங்க. நான் நேராக பேசும்போது நான் வந்து நிறையவே வந்து அவரும் நானும் எப்போ ஒரு தடவை உட்காரு அப்போ பேசுறோம் பாருங்க. அவரெல்லாம் வந்து பெரிய பேச்சாளருங்கிறதெல்லாம் இன்னைக்கு தான் இது அளவுக்கு வளர்த்து விட்டது வந்து சீமானிசம் தான். அண்ணன் சீமானின் அந்த ஒரு கருத்துக்களும் நம்மளை வந்து தடை செய்யாம ஒரு இதுல விட்டுருக்கிறது தான். இப்போ நான்லாம் ஒரு ஊடகத்துல இருக்கிறேன் அப்படின்னா என்னை வந்து ஊடகவியலாளர், அதுக்கு முன்னாடி நான் வந்து ஃப்ரீலான்சர் தான். இந்த கட்சிக்கு வரும்போதெல்லாம் நான் ஃப்ரீலான்சர் கூட கிடையாது, ஒரு சாதாரண பார்வையாளர், படிப்பேன், அவ்வளவுதான். இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீலான்சர் ஆகிறோம். அண்ணன் சீமான் கரத்தை பிடிச்சிக்கிட்டு அண்ணன் கூடயே இருக்கும்போது நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம கத்துக்கிறோம். இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் மாதிரி தான் தம்பிக, தம்பிக மாதிரி தான் அண்ணன். இதை வந்து நான் பல தடவை நான் வந்து பதிவு பண்றேன். இதை நீங்க வந்து மனசுல வச்சுக்கணும். இங்க இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இல்லை நம்ம வந்து இது சரி வருமா, இது சரி வராதா, இது என்ன தமிழ் தேசியம்னு பேசுனா திடீர்னு வந்து இப்படி இவங்கள்ட்ட நின்று இதை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. எவன் ஒருத்தன் வந்து காமராசரை வந்து வேணான்னு சொல்லி புறக்கணிச்சானோ அவன் வாயாலே பேச வைப்பாரு. கல்வியை கொடுத்த காமராசர் தானே. எவன் ஒருத்தன் வந்து நம்ம தலைவரை வந்து ஒரு தீவிரவாதினானோ அவன் வாயாலே சொல்லுவ, அவன் வாயாலே அவனுக்கு தெரியாம சொல்ல செய்வாரு. இவன் வந்து மிகப்பெரிய தலைவரை இவர் தாண்டா, இவர் அளவுக்கு வந்து வேற எவனும் இல்லடாங்கிற அளவுக்கு வந்து பேச வச்சிருவாரு அண்ணன் சீமான். அதுக்காக தான் ஒரு பாலை தூக்கி போடுவாரு. அந்த பாலை பிடிச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து விட முடியாது. அவங்க இந்த கண்ணி வெடியில காலை வச்சா இப்படி எடுக்க முடியாது. அது போல அதுல சுத்திட்டு இருப்பானுங்க. இது போல வேலைகளை வந்து மிக சிறப்பா செய்யறதுல எனக்கு தெரிஞ்சு தமிழினத்துக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு அண்ணன் சீமானை தவிர வேற யாரும் இதுக்கு முன்னாடி கிடையாதுங்க. இதுக்கப்புறம் வரப்போறதும் இல்லைங்க. நான் அதை வந்து உறுதியாவே சொல்றேங்க. நான் இது எல்லாத்தையுமே நீங்க வந்து பார்க்கணும். இப்போ வந்து சட்டமன்றத்துல என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா, நேத்து வந்து விவாதம் நடக்குது பாருங்க. அந்த விவாதத்தை வந்து நீங்க பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்கிட்டாங்க. அண்ணா திமுகவில் பாத்தீங்கன்னா திமுகவை சொல்றாங்க, நீங்க வந்து இந்த வாயில வச்சு மிதிச்சாங்கல்ல, தப்பா நினைக்க கூடாது, வாயில வச்சு மிதிச்சாங்கல்ல அது காரணம் நீங்க தான். யாரா திமுகவை. அவங்க ஒண்ணு, நீங்க வாயில சுட்டீங்கல்ல துப்பாக்கி சூடுன்னு சொல்லி தூத்துக்குடியில, அதுக்கு காரணம் நீங்க தான். அப்ப ஃபெலிக்ஸோட வழக்குக்கு ஃபெலிக்ஸை வந்து அடிச்சு கொன்னீங்கல்ல, அது காரணம் நீங்க தான். அது மட்டுமா, நீங்க வந்து இந்த விமான சாகசம் சொல்லி வந்து கொன்னீங்கல்ல, அதுக்கு காரணம் நீங்க தான். நாங்க மட்டுமா கடன் வாங்கியிருக்கோம், நீங்க வாங்கலையா கடன்? ஏய், இது என்ன இது? எங்களின் வரி பணத்துல ஒரு ஒரு எம்எல்ஏவுக்கு வந்து மாசம் போறோம்னா 1.25 லட்ச ரூபா சம்பளம். அந்த பணத்தை கொடுத்துவிட்டு நாங்க வந்து வாழ வழி இல்லாம நாங்க வந்து ஏதாவது எங்க மண்ணுக்கு ஏதாவது பேசுறீங்களா, மக்களுக்கு ஏதாவது பேசுறீங்களாங்கும் போது ஒரு தவறான அரசியலை வந்து எடுத்துட்டு போய் ஒரு விஜய்ங்கிற அந்த ஒரு டீம் வந்து கொண்டாந்து வச்சிச்சு இல்ல.
அந்த டீம் வந்து கொண்டாந்து வச்சதை இந்த ரெண்டு டீமும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து சட்டமன்றத்தில் உருவாயிடுச்சுல்ல. அதெல்லாம் ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் முதல்ல வந்து இங்க இருக்கிற நம்மளோட பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் சரி, அண்ணன் சீமானும் சரி, டிவிகேவை ஒழிக்காம இங்க வந்து ஒரு நல்ல அரசியல் பிறக்காது அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல அவங்கள அடிக்கிறோம். அதனால அவங்கள அடிச்சு நம்ம விட்டுறோமா, திமுக அண்ணா திமுக விட்டுறோமா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் விடலை. ஒவ்வொரு இடத்துலையும் எது சரியோ அதை வந்து சரியான நேரத்துல சரியான இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செய்வாங்க, செய்வோம். அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டாக தான் நம்ம வந்து நிற்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க நீங்க என்ன செய்யணும்னா, நம்பி நில்லுங்க, நம்ம கூட நில்லுங்க. வேற எல்லா கட்சியும் வந்து அவனோட கட்சி இவனோட கட்சி, இது மட்டும் தான் நம்ம வீட்டு கட்சி, இது வந்து நம்ம உருவாக்கின கட்சி, இதுல வந்து இதை இப்படி சொல்லிட்டாரே அதை அப்படி சொல்லிட்டாரே அதெல்லாம் நினைக்காதீங்க. அண்ணன் எது செய்தாலும் சரியாக இருக்கும். அண்ணன் வந்து மொத பேச்சு என்கிட்ட இருக்கு, நான் ஹார்ட் டிஸ்கை ரெடி பண்ணி அதை எடுத்து போடுறேன், இல்லை கூட நம்ம இதில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், அதை போய் பாருங்க. பூதலூர்ல பேசின பேச்சு அதான் நம்மளோட மொத பொதுக்கூட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்துல. கட்சி ஆரம்பிச்சு மொத பொதுக்கூட்டம் அதுதான், தஞ்சாவூர் பூதலூர்ல தான் போட்டதுதான். அந்த கூட்டத்தில் சொல்லியிருப்பாரு, இதுக்கு முன்னாடி வந்து 50 ஆண்டுகள் திமுக வாழ்க திமுக ஒழிக, கருணாநிதி வாழ்க கருணாநிதி ஒழிக, இதுதான் அரசியலா இருந்துச்சு. ஆனா இனிமே இருக்கிற அத்தனை ஆண்டுகளும் சீமான் வாழ்க சீமான் ஒழிக, நாம் தமிழர் கட்சி வாழ்க நாம் தமிழர் கட்சி ஒழிக, இதாண்டா அரசியலா இருக்கும். அப்படி நான் செய்யல என் ஆத்தாவுக்கு நல்லபடியா பிறக்கலம்பாரு. உண்மையிலேயே அவருக்கு உண்டான அந்த ஒரு வீரியத்தையும் அந்த தமிழினத்துக்கு பிறந்த அந்த கடமையையும் நம்மளெல்லாம் வந்து ஒண்ணு பண்ணிட்டாரு, வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. இதை வந்து நீங்க பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே நம்பி நில்லுங்க, அண்ணன் கூட நில்லுங்க, உறுதியா நம்ம வெல்வோம். ஏதாவது சந்தேகம் இருக்கா இதுல வந்து சொல்லுங்க, நான் வந்து அதுக்கு உண்டான அந்த விளக்கங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் தாரேன். நாங்கள் யாருமே வந்து நம்ம யாருமே நாங்கங்கிற கூட வேறையா போயிடும், நம்ம யாருமே மறந்தும் கூட நம்ம இனத்துக்கு வந்து துரோகம் செய்திட மாட்டோம், நம்பிக்கை துரோகம் சுத்தமாக செய்ய மாட்டோம், அது நமக்கு வரவும் வராது அப்படிங்கிற புரிஞ்சுக்கங்க. எல்லாருமே 2026 நம்பி நில்லுங்க, விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஒவ்வொருத்தவங்களும் குறைந்தபட்சம் வந்து ஒரு 3 வாக்குகள் வந்து உங்க நண்பர்கள்ட்டையோ இல்லை வெளியில இருக்கிறவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க. வேற கட்சிக்காரர்களாக இருந்தா கூட நட்பு பாராட்டி நீங்க சொல்லுங்க. உறுதியா வந்து அவங்க வந்து வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறாங்க. யாரும் தான் புள்ள வந்து கெட்டு போயிடணும்னு நினைக்க மாட்டான், தான் பொண்டாட்டி வந்து வெளியில வந்து பத்திரமா போயிட்டு வரணும் அப்படிங்கிறத நினைக்காம எப்படியாவது போனா பரவாயில்லடா, எங்க டாஸ்மாக் இருந்தாலும் பிரச்சனை இல்லடான்னு எவனும் நினைக்க மாட்டான். அவங்கள்ட்டலாம் சொல்லுங்க. சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் கட்சிங்கிறதுல வந்து வேறையா இருக்காங்களே தவிர அவங்களோட கொள்கைகள் கோட்பாடுகள்ல அவங்களுக்கே தெரியாம நாம் தமிழர் கட்சி அவங்க உள்ள போயிடுச்சு அப்படிங்கிறத நம்பி நீங்க வந்து அவங்கள்ட்ட பேசுங்க. உறுதியா நம்ம வந்து வெல்வோம். நன்றி, வணக்கம்.